போன செய்தியில் சொன்னப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த செய்தி வரைக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சிங்க. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, வரக்கூடாது, கமா போட்டுக்கோங்க.
கன்க்ளூஷனுக்கே வரக்கூடாது.
இப்போ என்னென்னா, நேற்று தைப்பூசம் விமர்சையாக முருகன் கோயில் எல்லாம் எல்லாரும் கொண்டாடி இருக்காங்க. இந்த திராவிட மாடல் அரசு தன்னை என்ன சொல்லிக்கிறதுனா ஆன்மீக புரட்சி அரசு அப்படின்னு தான் சேகர் பாபு ரெண்டாயிரத்தி அறநூறு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் தெரியுமா, விண்ணிலிருந்து தேவர்களே உங்களை வாழ்த்துறாங்க அப்படின்லாம் அவர் விமர்சனம்
மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்கோம் தெரியுமா, அதுல இருபது பர்சன்ட் கமிஷன் தெரியுமா?
ஆ அப்படின்லாம் அவர் சொல்லலை. இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு.
அதை சொல்லலை, நான் சொன்னதை அவர் சொல்லலை, சொல்லியிருந்தா நல்லா இருக்கும்.
ஆ அந்த தைப்பூசம் விமர்சையாக கொண்டாடுற இடத்துல பல இடங்கள்ல சில கோயில்கள்லாம் பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ நமக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயில், அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. எப்போவுமே அங்கே கோயிலில் வந்து மூணு வரிசையாக வச்சு இது மாதிரி கூட்டம் வர நேரத்தில் பக்தர்களுக்கு ஈஸியாக போகணும் அப்படின்னு அதில் சிறப்பு கட்டணும்னு அதில் வரிசை அதாவது வசூலும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் மூணு வரிசையாக விடுவாங்க போல இருக்குது. கூட்டம் வந்து அதிகமாக ஆகிருக்குது. இது யார் கொடுத்த ஐடியான்னு தெரில. உடனே காவல்துறை வந்து களத்தில் இறங்கி மூணு வருஷம் இல்லை ஒரே வருஷம் அப்படின்னு சொல்லி நாலு அஞ்சு மணி நேரம்லாம் எல்லாம் வெயிலில் வெயிட் பண்ணுறது வந்துருக்கு. அதோட இன்னொரு சூப்பரான ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். என்னென்னா, மெயின் கேட், அந்த கோபுர வாசலில் வரக்கூடிய கேட்டை இழுத்து மூடிட்டு ஒரே வரிசையில் வா அப்படின்னதும் பல பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. வெயிலில் அவங்களால கால் கடுக்க நிற்க முடியல. இது வந்து பிறகு இந்த ஆலய நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்குமே சண்டை வந்திருக்குது. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? இது வேணும்னே இந்த காவல்துறை செய்தது அப்படின்னா அந்த காவல்துறையில இருந்து செய்தவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ யோசிக்க வேண்டியது இருக்குது. பக்தர்கள் குமரி குமரி திட்டுறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது உடனே நம்ம அல்லேலியா பாபு சொன்னதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆறு மணி நேரம் நிற்கிறாங்க. ஏயா இருபத்தி நாலு மணி நேரம் திருப்பதியில போய் நிற்கிறல்ல, நீ ஆறு மணி நேரம் நின்னா குறைஞ்சா போயிடுவ. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அவன் சோறு கொடுக்குறான், தண்ணி கொடுக்குறான், குழந்தைங்களுக்கு பால் தேவைன்னா பால் கொடுக்குறான், ஃபேனை போட்டு வச்சிருக்கான், பாதுகாப்பாக தான் சொல்ல வரேன், பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்கான்.
ஒரு பாதுகாப்பான இடத்துல வேற
நீங்கள் அப்படியே வச்சிருக்கீங்க. மொட்டை வெயில்ல கோயிலுக்கு போகிறவன் செருப்பு போட்டு வர மாட்டான். அதுவும் வெயில் வந்து இப்போவே வந்து சித்திரை மாத வெயில் மாதிரி இப்போவே உங்களுக்கு வாட்டி விதைக்குது. இரவுல லேசாக கொஞ்சம் ஜெல்லு ஜெல்லுன்னு இருந்தால் கூட பகலில் வந்து சூடு தாங்க முடியல. கட்டாந்தரையில் அவன் காலை வச்சுட்டு எப்படி நிற்பான்? மனிதாபிமானமே இல்லாமல் இது வந்து ஒரு அரக்கத்தனமாக தான் இவங்க நடந்துக்கிறாங்கிறத நான் பார்க்குறேன். இது இந்த கோவிலில் மட்டும் இல்லை. அது போடும்போது பார்த்தா இவங்க வந்து நீ ஏன்டா கோவிலுக்கு போற அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கு. நேத்தி தைப்பூசத்தன்னைக்கு ஹெச் ராஜா அண்ணா பழனியில் போய் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க சேலஞ்சு பண்ணிட்டு ஒரு விஷயத்துக்கு போனாங்க. நீங்கள் வந்து அன்னதானம் யார் பண்ணாலும் நீங்கள் வந்து ஃபுட் செல்லில் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அதாவது எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து வழிபாட்டுக்கு இவங்க இடைஞ்சல் பண்ணுறாங்க பாருங்க.
இல்லை. அதே இது என்னென்னா, தூத்துக்குடியில் ஒரு சர்ச்சில் ஊரடித்து நான்வெஜ் சமைச்சு போட்டதை பார்க்குறோம். போய் குண்டா குண்டானா எடுத்து விடுங்க, வாளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு இது மாதிரி ஃபுட் சேஃப்டிலேருந்து
நீங்கள் நடு ரோட்டில் ஒட்டகம் வெட்டலாம், ஏன் நல்லா கவனிச்சு பாருங்க, அறந்தாங்கியில் இந்த பன்னி வெட்டு திருவிழாக்கு நம்ம என்ன
காட்டு நாயக்கன் சமுதாயத்துக்கு தடை வச்சேன்,
காட்டுநாயக்கர் சமுதாயம், நம்ம ரோஸ் மில்க் பாய்ஸ் ஜிஹாதிஸ், நாங்கள் ரத்தத்தை குழி நோண்டி வடிய விட்டுக்கிறோங்க, கிடையவே கிடையாது, நீ பன்னியே வெட்டக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் மாத்திக்க, நீ வேணா முனையை கட் பண்ணிக்க அப்படிங்கிற லெவல்லாம் அவங்க இருந்தாங்க.
எங்களுக்காக உன்னுடைய வழிபாட்டே வேணா மாத்திக்க.
ஆனால் அப்பெல்லாம் அதுக்கு வந்து முடியாதுன்னவங்க ஏன் ஏன் ரோட்டில் ஒட்டகத்தை வெட்டுற அப்படிங்கும்போது, ஏய் சங்கி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலியே, பார்ப்பன கைக்கூலியே, நீ வடநாட்டில் இருக்க வேண்டியவன், உன்னுடைய பா பருப்பு இங்கே வேகாது. அதாவது நாங்கள் ரத்தத்தை சேஃபாக மூடி நாங்கள் பாதுகாத்துக்கிறோன்னு காட்டு நாயக்கர் சமுதாயம் இந்து சமுதாய மக்கள் சொல்லும்போது ஒத்துக்காதவங்க, அதுக்கு அடாவடித்தனமாக பேசினவங்க, ஒட்டகரத்தை ரோட்ல ஒன்னா பரவாயில்ல,
திருப்பரங்குன்ற மலையில ஏன் மாமிசம் எடுத்துட்டு போனா முருகனுக்கு ஏத்துக்க
முருகருக்கு பிடிக்காதா, திணை மாவுல ஏதாவது இவனுங்க எப்படிலாம் நம்மளுக்கு கதையெல்லாம் சொல்றானுங்க, திணை மாவுல ரத்தத்தை கலந்து அதுல தேனை கலந்து, என்னடா இது கருவாட்டு சாம்பார் கதையா இருக்கு, இப்படி எங்கடா போயிருந்துடா வரீங்க, டேய் நீங்களாம் எங்க இருந்துடா வரீங்க அப்படிங்கிற லெவலில் தான் இந்த பயலுக பண்றது இருக்கு. ஆனால் அந்த மாதிரி தான் அவங்க வந்து they are special citizens. என்ன வேர் are you living? எந்த சட்டங்கிறது வந்து இந்துக்களுக்கும் இந்து தெய்வங்களை கும்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் சட்டத்தின் பிரகாரம் நடக்கணுங்கிறது. இப்போ இந்த தூத்துக்குடியில் அந்த பிரியாணியெல்லாம் அந்த தூக்கிட்டு போய் அதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க பாருங்க, அதுக்கு மேலே வந்து பறக்கிற காக்கா கக்கா போய் எச்சமிடலாம். அப்புறம் வேறு ஏதாவது பருந்தோ ஏதோ பல்லியோ எலியோ தூக்கிட்டு போனால் அது கூட விழலாம். அது வந்து யார் அதெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்லாம் வாங்க தேவையில்ல.
அது என்னங்க, நீங்கள் இந்து தெய்வத்துக்காக படைக்கிறீங்க? நீங்கள் போய் காட்டு நாயக்கர் கும்பிடணுன்னா உனக்கு பர்மிஷன் கிடையாது. முருகரை கும்பிடணுன்னா பரங்குன்றத்தில் உங்களுக்கு அது பர்மிஷன் கிடையாது. திருச்செந்தூரில் நீங்கள் போனீங்கன்னா வேல் குத்திட்டு போனாலும் அலகு இழுத்தாலும் போட்டாலும் உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே இது பார்த்தோமே நம்ம சிறுவாபுரி, அங்கே அங்கேயும் என்ன வேணால் அவங்க செஞ்சுக்கலாம், இஷ்டத்துக்கு செய்யலாம்.
திருவாபுரி
ஆட்சியாளர்களை பொறு பொறுத்த வரைக்கும் இந்துக்களை வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் நடத்துகிறாங்கங்கிறது பல்வேறு நிகழ்வுகளில் வருது. இதுக்கு இவங்க வந்து பெருசாக அப்படியே ஜம்பம் அடிச்சுக்கிறது பாருங்க, நாங்கள் வந்து அவ்வளவு நிலத்தை மீட்டோம், எவன்கிட்ட இருந்து மீட்ட, அவன் அவன் கொடுக்க வேண்டியது எவ்வளவு, அவன் யார்கிட்ட இருந்தது.
இல்லை, இப்போ நம்ம சாதாரணமாக ஹெச்ஆர்என்சியே நீங்கள் கோயிலை விட்டு போகணுங்கிறீங்க. இப்போ கோயிலுக்குள்ளார பக்தர்கள் யார் வரணுங்கிறத இப்போ காவல்துறை முடிவு பண்ணியிருக்கிறது மாதிரிலாம் தெரியுது. அந்த வல்லக்கோட்டையில் நடந்த சம்பவம்.
வல்லக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் அதாவது இவர் வந்து அல்லேலூயா பாபு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே போய் நிற்கிறையே அப்படின்னு அதில் பாயறதுல அதில் நீ வந்து குரலை ஒசத்தி பேசி நீங்கள் ஒரு மூர்க்கமாக பேசுறதை விட நீங்கள் குருவாயூரில் கூட்டம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, திருப்பதியில் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒட்டி நீங்கள் இந்த இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாலே பிரச்சனை இல்லையே. நீங்கள் இங்கேருந்து திருப்பதியில் போய் சாமி கும்பிட போறீங்க, நல்ல விஷயம். அங்க உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர் ஸ்ரீரங்கத்துக்காரன் வரலங்கிறதுக்காக வாசல்ல நின்று அவரை உள்ள விடு நான் போறேன் அப்படின்னு அவங்களால ஃபைட் பண்ற நீங்க.
அப்படின்னு தெலுங்குல பேசினார்.
ஆ தெலுங்குல வேற வாடு தெலுங்குல மாట్లాడుతారు అక్కడ, தமிழ்ல ஏதோ மண். அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, அங்க போய் நல்ல விஷயத்தை எதையுமே எடுத்துக்கல. அங்க போயும் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தையும் மமதையும் தான் காமிக்கிறதுக்கு நீங்க போறீங்க. நீங்க இங்க எவன் செத்தா என்ன, கோவிலுக்கு நீ எல்லாம் ஏன்டா வர, உன்னை எவன்டா வர சொன்னது அப்படிங்கிற லெவலில் தான் இந்த இந்து அறநிலைத்துறையே செயல்படுது. இந்து அறநிலைத்துறை என்ன வேலை செய்யணும்? அவன் வரவனுக்கு தண்ணி இருக்கா, ஒழுங்கா கோவில் வாசல்லாம் சுத்தமாக இருக்கா, கோவில் நிலத்தை எவனாவது ஆக்கிரமிக்காமல் இருக்கா இருக்கானா, அதுலேருந்து வாடகை தர வசூல்லாம் வருதா, குத்தகை ஒழுங்காக வருதா, இதெல்லாம் பார்க்குறத விட்டு இந்த ஐயரு எந்த இடத்துல பூஜை பண்ணோம், இந்த பூசாரி எந்த கோவிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அந்த பூசாரியை எப்படி வெளியில் தள்ளலாம், இதை தாண்டி வேற எந்த யோஜனையுமே இல்லாமல் அவங்க வேலையை விட்டுட்டு மீதி எல்லா வேலையும் செய்கிறாங்க. பிரச்சனையை தீர்க்க வந்த இந்த கோவில் கொள்ளைத்துறை, இதை இந்து அறநிலைத்துறைன்னே நான் ஒத்துக்கிறது இல்லை, இது கோவில் கொள்ளைத்துறை. இது கோவிலில் இருக்கக்கூடிய சொத்துக்களை சூறையாடி வரக்கூடிய பக்தர்களை விரட்டி அடித்து அவனுக்கு உனக்கு ஏண்டா சமய நம்பிக்கைங்கிற அளவுல தான் இந்த கோவில் கொள்ளைத்துறையோட செயல்பாடு இருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து அக்கறையே இல்லாமல், பக்தர்கள் மேல அக்கறையே இல்லாமல் மீண்டும் இது ஒரு போட்டோ ஷூட் ஆட்சி என்பதை அல்லேலியா பாபுவும் நிரூபிக்கின்றார்.